வணக்கம் அன்பான மேஷராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் சித்திரை முப்பத்தி ஓராம் தேதி அன்று பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் மே மாதத்தில் புதன்கிழமையில் நடைபெறுகின்றது. முயற்சி சனாதிபதி ருணாதிபதி புதன்கிழமையிலே நடைபெறுகின்ற இந்த பயிற்சி என்பது காலையிலே ஏழு மணி ஏழு நிமிடம் ஏழு நிமிடங்களில் குரு பகவானுடைய பயிற்சி என்பது மேச ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் செல்லப் போகின்றார். மூணாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடம் மட்டுமல்ல, அவருடைய ஐந்தாவது பார்வையாக குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்திலே பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய உபசேன லாபசான பொருளாதாரத்தை மூத்த சகோதரன் கோயில் கும்ப கும்பத்தும் கும்பம் என்பது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஸ்தானத்திலே பொருளாதாரத்திலே இதுநாள் வரையில் பலதரப்பட்ட விரைய செலவுகளையும் ஏமாற்றங்களையும் தடை தாமதங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த மேசராசிக்கார நேயர்களுக்கு இனி வருகின்ற இந்த குரு பயிற்சி மிகவும் அற்புதமான ஒரு மாற்றத்தை, அது மட்டுமல்ல ராகு கேது பயிற்சிகளும் இங்கே மே இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுக்கு பதினோராவது இடத்திலே வருகின்றது. அந்த ராகு பகவான் பதினோராவது இடத்திலே இருக்கின்ற பொழுதும் கண்டிப்பாக ராகு கேதுக்கள் உபஜய ஸ்தானங்களிலே இருந்தால் பாவகிரகங்கள் இருக்கின்ற பொழுது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையிலே இனி வருகின்ற இந்த குரு பயிற்சி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் பிறக்க இருக்கின்ற குரு பயிற்சி உங்களுக்காக இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் இரண்டு பனி இரண்டு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய பரிவர்த்தனை யோகம் என்பது தேவையில்லாத விரய செலவுகளிலே நட்டச் செலவுகளையும் அலைச்சல்களையும் கஷ்டத்தையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள் இனி வருகின்ற நாட்களிலே மேச ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, ராசிநாதன் நாலாம் இடத்திலிருந்து நீச்சமாக இருந்து கொண்டிருந்த நிலைமையும் இங்கே ஒரு சில தடை தாமதங்களையும் மன கஷ்டங்களையும் மன சஞ்சலங்களையும் தாய்மார்களின் மருத்துவ செலவுகளாலேயும் கொண்டு இருந்தது. தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் ஏகப்பட்ட காயங்களையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்த நேர்களுக்கு இனி மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு, பதினோராம் இடம் மட்டுமல்ல உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே ராசிநாதன் நாலாம் இடத்திலிருந்து இந்த மாதங்கள், அதாவது ஆறாவது மாதம் ஜூன் மாதம் என்பது சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாவது இடத்தில் செவ்வாய் பகவான் செல்கின்றார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மேசராசிக்கார நேயர்களுக்கு இங்கே ஒரு விரயசனியாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் இங்கே விரயசனி என்று சொல்கின்றதற்கு தொழில் வேலைகளிலே தேவையில்லாத ஒரு சில விரய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே மேசராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் குரு பகவானுடைய பார்வை லாபசானத்திலே இருக்கின்ற பொழுது எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏழாம் இடத்திலேயே பார்க்கின்றது.
ஏழாம் இடம் கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கிறது. கணவன் மனைவிகளிலே வரன் அமையாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்திலே வெளிநாடு மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளை இனி கொடுக்கின்றவர். கொடுக்கின்ற அமைப்புகளிலே காற்று ராசி காற்று ராசி வெளிநாடு வெளியூர் கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய சாணத்தை எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அதில் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கும். அந்த வகையிலே குரு பகவானுடைய பயிற்சி மேசராசிக்கார நேர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி என்பது புதன்கிழமையிலே புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே இருந்து நடக்கின்றதும் இரண்டு கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் கூட அவர் என்பது இந்த மாதத்தில் கடைசியிலிருந்து சுக்கிர பகவானும் ராசிக்கு செல்ல போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே குரு பகவானுடைய பயிற்சி மேசராசிக்கார நேர்களுக்கு எப்படி இருக்கும் என்று எதிர்பார்ப்பீர்கள். கண்டிப்பாக இனி வருகின்ற நாட்களிலே ஆரோக்கியத்திலே மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளிலே பொருளாதாரத்திலே தகப்பனார்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்தை ஒன்பதாம் இடத்ததிபதி பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே பெறுகின்றீர்கள். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது உறவினர்கள் நண்பர்கள் கூட்டு தொழில்கள் பற்றி குறிக்கக்கூடிய சாணம் பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையும் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சில சட்ட சிக்கல் ஏமாற்றம் தடைகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இனி வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக அனைத்தும் மழை போல வந்தாலும் பனி போல பனி போல இருக்கின்ற ஒரு அமைப்பு இனி வருகின்றது. கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவிற்கு இனி நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்களிலே குரு பகவான் தேவகுருவாக இருக்கின்றவர். அசுரகுரு பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு சில பொருளாதாரத்திலே தேவையில்லாத விரைய செலவுகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனாலும் மேசம் என்பதே ஒரு தலை என்று சொல்லக்கூடிய தலையை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. நல்ல உயர்ந்த துறைகளிலே உயர்ந்த அந்தஸ்துகளை சரராசி நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய இது காட்டுத்தீயை போல் இருக்கக்கூடிய ஒரு ராசியிலே பிறந்த நேர்களுக்கு இங்கே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மிகவும் அற்புத பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒன்பதாம் இடம் தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளை குறிக்கக்கூடிய சாண நெருப்பு ராசி. இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் தகப்பனார்கள் உங்களுக்கு குழந்தைகளுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் நல்லதொரு மாற்றத்தையும் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய சாணத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாண வைபவங்களிலே இந்த வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று வைகாசி மாதமும் பிறக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் கல கணவன் மனைவிகளிலே பிரிவினை இருந்தவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி என்பது பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலேயே இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாதது அக்டோபர் மாதம் உங்களுடைய ஐந்தாவது இடத்துக்கு செல்ல போகின்றதும் டிசம்பர் மாதம் மீண்டும் அவர் உங்களுடைய முயற்சி சாணத்திலே வருகின்றதுனாலையும் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சில மாற்றத்தை இந்த வருடங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்றார். வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாத நேர்களுக்கும் கண்டிப்பாக குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வாரி வழங்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நடைபெறுகின்றதும் நகரப்புகின்றதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுக்கின்றார். காரணம், அவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் பலமாக இருக்க வேண்டும், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கப்பட்ட நேர்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கு குறைவு இல்லை என்று சொல்லலாம். இங்கே உயர்ந்த துறைகளிலே இருக்கக்கூடியதும் இது செவ்வாயினுடைய ராசியிலே பிறந்த நேர்களுக்கு மேச ராசி என்பது செவ்வாய் பகவானுடைய ராசியாக இருக்கின்றது. இங்கே இந்த இவர்கள் ஒரு சில நேரங்களில் எட்டாம் இடத்ததிபதியாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே தனக்குத்தானே தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதும் இந்த ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே கோபங்கள் நிறைந்த ராசி என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு அதுவும் இங்கே உயர்ந்த துறைகள் அந்தஸ்து தலையை பற்றி குறிக்கக்கூடியது. நம்மளுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடியது தலையை பற்றி குறிக்கின்றது. அந்த வகையிலே இந்த ராசி என்பதே காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி, தலையாய ராசி என்று சொல்லப்படுகிறது. உயர்ந்த துறைகளிலே, துப்பறியும் துறைகளிலே, காவல்துறைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நுணுக்கமான அறிவுகளை சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லலாம். ரொம்ப வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய சரம் என்பதை வேகமாக செல்லக்கூடியது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே சரராசியிலே பிறந்த நேர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை என்பது பன்னிரெண்டாம் இடத்திலே விரயசனியாக இருந்தாலும் தொழில்களிலே வேலையிலே இருக்கின்ற நேர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து ஒரு சில மாற்றங்களை கவனிக்க வேண்டும். அந்த வகையிலே குரு பகவானுடைய பார்வை லாபசானத்திலே லாப பதினோராம் இடத்து காரகத்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணத்திலிருந்து ஒன்பதாவது பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினாலே தகப்பனார்களால் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்களை பெறுகின்றீர்கள். இங்கே மூத்த சகோதரர்களால் ஆதாயங்களை பெறுகின்றீர்கள். நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. மேசராசியை பொறுத்தவரையில் குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இளைய சகோதரிகளின் உயர்வுகளும் சகோதரர்களின் உயர்வுகளும் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுகின்றது. மூன்றாம் இடம் பலம் பெறுகின்றது. உங்களுடைய வீர சீர பராக்கிரம சாணம் என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணம், காதுகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணம். இதனால் வரையில் ஒரு சிலருக்கு காது வலி இருந்தால் கூட இனி இந்த காது வலி இல்லாத ஒரு அமைப்புகளை உங்களுடைய ஆரோக்கிய சாணாதிபதி இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே அதில் நல்லதொரு மாற்றங்கள். ஒரு சிலருக்கு மந்த நிலையாக இருந்து கொண்டிருந்த நேர்களுக்கும் காது நல்லா கேட்கக்கூடிய அளவிற்கு குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே இது ஒரு காற்றாசி. காற்றாசியிலே மூன்றாம் இடத்திலே வெளிநாடு போக வேண்டும் என்று சொல்கின்ற நேர்கள் நினைத்த நேரத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு சில சாதனைகளையும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பார்வை தனது சொந்த வீட்டை பார்க்கின்றார். அதிலே இது ஆன்மீக கலா கலாட்சம். இது கும்பம். இந்த ராசி என்பது இது ஹோமத்தின் நெருப்பு போன்று தனுசு ராசியாக இருக்கின்றது. பெரியவர்களையும் உயர்ந்த மனிதர்களையும் சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த காலகட்டங்களிலே கும்பாபிஷேகம் நடக்கின்ற இடங்களுக்கு சென்று தரிசித்து வந்தால் கண்டிப்பாக நல்லதொரு ஆசி அந்தஸ்துகளை பெற முடியும். அந்த வகையில் உயர்ந்த அந்தஸ்துகளும் உங்களுக்கு பெறுகின்றது. வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்ல பதினோ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை பத்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை பார்க்கின்றதுனாலே தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை, பொருளாதாரத்திலே உயர்வுகளையும் இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய அனுகிரகம் என்பது கிடைக்க இருக்கின்றது. கணவன் மனைவி அமையாத நேர்களுக்கு அமைகின்றது. இந்த மாதங்களிலே கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. குரு பகவானுடைய பலம் என்பது ஏழாம் இடத்திலே இருக்கின்றது. அதனால் தொழில் கூட்டு தொழில்களில் இருக்கின்ற கணவன் மனைவியாக இருந்தாலும் உங்களுக்கும் நல்லதொரு மாற்றங்கள். பதினோராம் இடம் பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய சாணங்கள். தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை இங்கு கோயிலில் போ இந்த கும்பம் என்பது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற போது தொழில் வேலைகளிலே மாற்றத்தை சந்திக்கின்றீர்கள். கவனத்துடன் செயல்பட வேண்டிய தேவையில்லாத விரை செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்களும் இருக்கின்றது. அதே வகையிலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு முயற்சி சாணத்திலே குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கணவன் மனைவி அன்புகள் உயர்வுகள் கொடுக்கின்ற தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் இனி வருகின்ற நாட்களிலே இருக்கின்றது. இதனால் வரையில் அதிகமான விரைய செலவுகளை சந்தித்த ஒரு ராசி என்பது மேசராசியாக இருக்கின்றது. அந்த செலவுகள் இல்லாத நல்லதொரு சுப செலவுகளை இனி வருகின்ற நாட்களிலே சந்திக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசியாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சி என்பது குரு பகவான் பயிற்சி மேசராசிக்கு திரிகோணத்தை பார்க்கின்றது மட்டுமல்ல, அவருடைய சமசத்தமமாக ஏழாவது பார்வையாக பார்க்கின்றது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் என்பது ஹோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த ராசி தனுசு ராசியாக இருக்கின்றது. இது ஒரு உபய ராசி. கோயில் வைபவங்களிலே செல்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை, பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று செல்கின்ற நேர்கள் தெய்வ சரி தெய்வ தரிசனத்தில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம். இங்கே இந்த குரு பெயர்ச்சியிலே நாட்களிலே இங்கே ஆலங்குடி கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆல ஆலங்குடியில் சென்று குரு பகவானுடைய தரிசனத்திலே பங்கு பெற்று வந்தால் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலேயே உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களிலே சிவனுடைய ஸ்தலங்களிலே இங்கே ஆராதனை நடத்துவார்கள். அந்த வகையிலே அந்த இடத்திற்கு சென்று குரு பகவானுக்கு தரிசனம் செய்து வந்தால் கண்டிப்பாக குருவின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே குருவின் அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு ராசி முயற்சி சாணத்திலே ஒன்பதாம் இடத்தை பார்வை பார்க்கின்ற மட்டும் ஏழாம் இடத்திலே கணவன் மனைவிகளை நடைபெறும் மாற்றம். பதினோராம் இடம் மூத்த ஆசை அபிலாசை மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியது. பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை கொடுக்கக்கூடிய பதினோராவது இடத்தை காரகன் பார்க்கின்ற அமைப்பு ஒன்பதாம் இடத்திலேயே பார்க்கின்றதுனாலையும் தகப்பனார்களால் சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மேச ராசி. மேச ராசி என்பதே காற்று வேகத்தில் வேகத்தில் மின்னக்கூடிய ஒரு வேகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இங்கே உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாக பிறக்கின்றது நேர்களே. குரு பகவானுடைய பயிற்சி மேசராசி நேர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.